ஆத்மீக நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்புகழ் தரும் பெரும்புகழ். திருப்புகழால முருகனுக்கு பாடப்பெற்ற தலங்களோட வரிசைகள்ல வயலூர் முக்கியமான ஒரு திருத்தலம். அந்த வயலூருக்கும் கிருபானந்த வாரியாருக்கும் ரொம்ப ரொம்ப அதிகமான சம்பந்தம் உண்டு. ஏன்னா வயலூர் முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு குடமுழுக்கு செய்து வைத்தவர் கிருபானந்த வாரியார். அப்படிப்பட்ட வயலூர் முருகனுக்கு ஒரு பாடல் இருக்கு. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே அப்படின்னு தொடங்குற அந்த பாடல்ல murugan கிட்ட அருணகிரிநாதர் சொல்றாரு, எப்படி ஈசனம்பெருமான் கிட்ட அவருடைய அடியார்கள் பாடினார்களோ, வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மால் கரியாய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய் அப்படின்னு. நான் கேட்டதை நீ கொடுக்க மாட்ட, எனக்கு என்ன கேட்கணும் என்ன வேணும்னு தேவையோ அதைத்தான் நீ கொடுப்ப. அதே மாதிரி உன்னை பார்க்கணும்னு கஷ்டப்பட்டு மேல பிரம்மன் போனா கீழே சிவ விஷ்ணு பெருமான் போனாரு, அவங்களுக்கெல்லாம் காட்டாத உன் திருவடியை அடியார்களாகிய எங்களுக்கு காட்டினாயே எம்பிரானே அப்படின்னு பாடுறது மாதிரி எங்களுக்கு என்ன வேணும் நாங்க கேட்கறத நீ தரப்போறது இல்ல, என்ன வேணுமோ அதை ஒரு படி மேலதான் நீ தரப்போற அப்படின்னு சொல்லி கல்நார் உரித்த என் மன்னா அப்படின்னு கல்லுக்குள் இருந்து கூட நாரை உரித்து உரித்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கி பலவிதமான வேலைகளை விளையாட்டுகளை செய்யக்கூடிய முருகப்பெருமானே, மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே அப்படின்னு சொல்லி வள்ளிக்குரத்தியோட மணவாளனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, உன்னை பாடி நாடி வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அடியாருக்கும் காதலாய் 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 அழியாத காதலாய் அவர்களோடு ஒன்றி பிணைந்து இணைந்து அருளை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய முருகப்பெருமானே அப்படின்னு வயலூர் திருப்பதியில இருக்கக்கூடிய முருகப்பெருமான அருணகிரிநாதர் பாடுறார். அது ஏன் அந்த வயலூருக்கு அவ்வளவு சிறப்பு அப்படின்னா, அருணகிரிநாதர் பொய்யில் புலவர் என்று வள்ளுவரை சொல்வதை போல அருணகிரிநாதர், வள்ளுவர் எப்படி பொய்யில் புலவரோ அதே போல அருணகிரிநாதரை தாயுமானவர் சொல்கிறார். அப்பா உன்னை போல் மெய் சொல்பவர் யார் இருக்கிறார்? ஏன்னா அவர் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு பல பெண்டிர் வீடை தேடி போனதை கூட இந்த பாட்டுல சொல்லி, நான் இப்படியெல்லாம் இருந்தேன், ஆனா முருகனை பார்த்ததுக்கு அப்புறம் கண்ணாடி எப்படி அதன் உண்மையான பிம்பத்தை பிரதிபலிக்கிறதோ அதே போல முருகனை நான் பார்த்த பிறகு அவன் என்னுள் இருக்கும் உண்மைத்தன்மையை பிரதிபலித்து, வா நான் இருக்கேன், நான் உன்னை சுத்தப்படுத்துறேன், தூய்மைப்படுத்துறேன், நீ இதுவரைக்கும் இருந்தது பொய் வாழ்க்கை, இது இனிமே வாழப்போறது மெய் வாழ்க்கைன்னு முருகனின் திருவடியை பிடித்த பிறகு நாம் கிடைக்கும் நமக்கு கிடைக்கும் நாம் பெறும் வாழ்க்கை மட்டுமே உண்மை, நிச்சயம், உறுதி என்று சொல்லி சொல்லி வயலூர் திருப்பதியை அவ்வளவு பிரம்மாண்டமா அவ்வளவு அழகா குரத்தியின் மன்னான்னு சொல்லி நம்மளுடைய மன்னரா காண்பிக்கிறார் அருணகிரிநாதர்.